இசாரா செவ்வந்தியிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் மற்றும் ஒரு போதைப்பொருள் கடத்தல்காரர் தொடர்பில் பல தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதே நேரம் ஜனாதிபதியால் முக்கியமான வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நான்கு புதிய மேல் நீதிமன்றங்களை அமைப்பதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியிருக்கிறது. இவ்வாறு நாட்டில் இன்று பதிவாகிய பல முக்கிய செய்திகளை தொகுத்து வழங்குகின்றது இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
செவ்வந்தியால் சிக்கிய மற்றுமொரு போதைப்பொருள் கடத்தல்காரர் அதிர்ச்சி அளிக்கும் பின்னணி. மகிந்தவின் முன்னாள் உத்தியோகபூர்வ இல்லம் குறித்து எழுந்துள்ள சந்தேகம். மதுபான உற்பத்திக்கான வரி குறித்து ஜனாதிபதி வெளியிட்ட வர்த்தமானி அறிவிப்பு. மீண்டும் விசாரணைக்கு வரும் ரணில் விக்ரமசிங்கவின் வழக்கு. உருவ அமைப்பை மாற்ற முயன்ற லசந்த விக்ரமசேகர படுகொலையின் துப்பாக்கிதாரி.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
இசாரா செவ்வந்தியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் தற்போது போதைப்பொருள் கடத்தல்காரரான மத்துகம சான் தொடர்பான பல தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில் கனேமுல்ல சஞ்சீவையின் கொலையுடன் இவருக்கும் தொடர்பு இருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இதன் அடிப்படையில் போலீசார் தற்போது விசாரணைகளை நடத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. அதாவது மத்துகம சான் எவ்வாறு கனேமுல்ல சஞ்சீவையின் கொலையுடன் தொடர்பு பட்டிருக்கலாம் என்பது தொடர்பில் விசாரணைகள் நடைபெறுவதாக கூறப்படுகிறது. அது மாத்திரமல்லாமல் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதானவிற்கு விடுக்கப்பட்ட கொலை மிரட்டலிலும் இவருடைய பெயர் பேசப்பட்டதாக கூறப்படுகிறது. இவ்வாறான நிலையில் மத்துகம சான் தற்போது துபாயில் வசித்து வருவதாகவும் அவருக்கு சிவப்பு அறிவித்தலும் விடுக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் மத்துகம சான் அரசியல் பலத்தோடு செய்த பல குற்றச்செயல்கள் தற்போது பேசுபொருளாக மாறியுள்ளது. இதன் அடிப்படையில் மத்துகம சான் களுத்துறை மாவட்டத்தில் பாதாள உலக குழு செயற்பாடுகளை அறிமுகப்படுத்தியவர் என்றும் கூறப்படுகிறது. அது மாத்திரமல்லாமல் வட்டிக்கு பணம் கொடுத்தல், கப்பம் பெறுதல் போன்ற செயல்களிலும் இவர் ஈடுபட்டிருக்கிறார். மத்துகம சானின் குழுவில் இருந்த மஞ்சு என்ற நபர் சானின் காதலியுடன் தொடர்பு பட்டிருப்பதாக தெரிய வந்த நிலையில் அவர்கள் இருவருக்கும் இடையில் மோதல் ஏற்பட்டு மஞ்சு பின்னர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். மஞ்சுவின் கொலை வழக்கில் மத்துகம சான் உட்பட மேலும் இருவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் அந்த வழக்கில் இருந்து வெளியில் வந்த சான் பல குற்றச்செயல்களை செய்திருக்கிறார். இதன் போது தனது நண்பர்களுடன் முரண்பட்டு தனது நண்பர்களில் ஒருவரின் மனைவியையும் அவர் கொலை செய்ததாக கூறப்படுகிறது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் நிகழ்ந்த அரசியல் மாற்றம் காரணமாக மத்துகம சான் தான் இங்கு இருப்பது சிறந்ததல்ல என்று முடிவெடுத்து வெளிநாட்டில் வசிப்பதற்கு திட்டம் தீட்டியதாகவும் கூறப்படுகிறது.
புதிய நான்கு மேல் நீதிமன்றங்களை விரைவாக ஸ்தாபிப்பதற்கான அமைச்சரவை அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதற்காக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் கீழுள்ள நான்கு கட்டிடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இவ்வாறு ஒதுக்கப்பட்டுள்ள கட்டிடங்களில் விஜயராம வீதி கொழும்பு ஏழில் அமைந்துள்ள ஒரு கட்டிடமும் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த கட்டிடம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் முன்னாள் உத்தியோகபூர்வ இல்லமாக இருக்கலாம் என்ற ஒரு கேள்வியும் தற்போது எழுந்துள்ளது. இந்த நிலையில்தான் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் உத்தியோகபூர்வ இல்லம் மேல் நீதிமன்றமாக மாறப்போகிறதா என்ற ஒரு சந்தேகம் எழுந்துள்ளது. இந்த நிலையில் விஜயராம மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய உத்தியோகபூர்வ இல்லம் மேல் நீதிமன்றமாக மாற்றப்பட்டால் இது அரசினால் மஹிந்த ராஜபக்ஷவிற்கு வழங்கப்படும் மற்றும் ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் என்று கூறப்படுகிறது. ஊழல் எதிர்ப்பு தேசிய செயற்பாட்டு திட்டத்தின் கீழ் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சிற்கு வழங்கப்பட்டுள்ள பணிகளுக்கு அமைய அந்த பணிகளை நடைமுறைப்படுத்துவதற்கு மேல் நீதிமன்றங்களை துரிதப்படுத்தி ஸ்தாபிக்க வேண்டிய தேவை கண்டறியப்பட்டுள்ளது. புதிய நான்கு மேல் நீதிமன்றங்களை அமைப்பதற்காக தற்போது பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் கீழுள்ள முகவரிகளில் அமைந்துள்ள கட்டிடங்களை நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சகத்திற்கு ஒப்படைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாகவும் தெரியவந்துள்ளது. அந்த கட்டிடங்களை நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சகத்திற்கு வழங்குவதற்கு அமைச்சரவையும் தீர்மானித்துள்ளதாக தெரிய வருகிறது. மதுபான உற்பத்திக்கான வரி செலுத்துதல் மற்றும் கட்டணம் வசூலித்தல் தொடர்பான விதிகளை உள்ளடக்கிய வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று இன்று ஜனாதிபதியால் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி கலால் கட்டளை சட்டத்தின் பிரிவு இருபத்தி இரண்டின் கீழ் ஒவ்வொரு உரிமைதாரரும் உரிய திகதியில் அல்லது உரிய திகதிக்கு முன்னர் அவர்களுடைய வரியை செலுத்த வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி உரிய திகதியிலிருந்து முப்பது நாட்களுக்குள் வரி அல்லது கட்டணத்தை முழுமையாக செலுத்த தவறிய உரிமைதாரர்களின் உரிமம் இடைநிறுத்தப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சட்டம் முதல் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்றும் புதிய ஒரு சட்டமாக அறிமுகப்படுத்தப்படுவதாகவும் கலால் திணைக்களம் அறிவித்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் உரிய திகதியிலிருந்து தொண்ணூறு நாட்களுக்கு மேல் வரி அல்லது கட்டணம் முழுமையாக செலுத்தப்படாவிட்டால் உரிமைதாரர்களின் அனைத்து உரிமமும் இடைநிறுத்தப்படும் எனவும் இந்த புதிய வர்த்தமானி அறிவித்திருக்கிறது. இதேவேளை உரிமம் இடைநிறுத்தத்தை ஆறு மாதங்களாக குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கலால் வரி ஏற்பை குறைக்கும் நோக்கத்தோடு இந்த புதிய வரி செலுத்தும் காலத்தை திருத்தி அமைக்க முடிவு செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிரான வழக்கு விசாரணை நாளைய தினம் கோட்டை நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு வரவுள்ளது. இங்கிலாந்தில் உள்ள தனியார் பல்கலைக்கழகம் ஒன்றின் பட்டமளிப்பு விழாவிற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனியார் பயணம் ஒன்றை மேற்கொண்டதாக அவர் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. அவ்வாறு தனியார் பயணம் மேற்கொண்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அரச பணத்தை வீணடித்து அரசாங்கத்திற்கு இழப்பை ஏற்படுத்தியதாக அவர் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு வழக்கு தொடுக்கப்பட்டது. இந்த நிலையில் அந்த வழக்கு நாளைய தினம் மீண்டும் விசாரணைக்கு எடுக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் இந்த வழக்கு தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். அன்றைய இரவு நீதிமன்ற அறையில் நடந்த விடயங்களை படமாக்கி சமூக ஊடகங்களில் பரப்பியவர்கள் யார் என்பதை அடையாளம் கண்டு அவர்களை விரைவில் கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு ஒரு அறிவிப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அது மாத்திரமல்லாமல் ரணில் விக்ரமசிங்கவை நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்லும் பாதையை மறைத்து நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்படுத்திய மக்கள் யார் என்பதை அடையாளம் கண்டு அவர்களையும் கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு முன்னதாக குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு உத்தரவிடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவின் படுகொலையுடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரி இப்போது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இவ்வாறு அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அவரிடமிருந்து பல தகவல்கள் வெளிவந்துள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். இதன் அடிப்படையில் வெலிகம பிரதேச சபை தலைவர் கொலை செய்யப்பட்டதன் பின்னர் துப்பாக்கிதாரி தொடர்பான புகைப்படங்கள் ஊடகங்களில் வெளியிடப்பட்டன. இதனை அறிந்து கொண்ட துபாய் குழுவினர் துப்பாக்கிதாரிக்கு ஒரு அறிவுறுத்தலை வழங்கியுள்ளனர். அதாவது அவருடைய தோற்றத்தில் சில மாற்றங்களை ஏற்படுத்துமாறு கூறியிருக்கின்றனர். இதன் அடிப்படையில் அவருடைய தலைமுடி மற்றும் தாடியை வெட்டுமாறு கூறியிருக்கின்றனர். அவர்களுடைய அறிவுறுத்தல்களின்படி இவர் செயற்பட்டதாகவும் கூறியுள்ளார். இந்த நிலையில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஏ ஐ மூலமாக அவர் உருவ மாற்றங்களை செய்தால் அவருடைய உருவம் எவ்வாறு இருக்கும் என்பது தொடர்பாக புகைப்படங்களை தயாரித்து அதனை உளவுத்துறை மற்றும் விசேட அதிரடி படையினருக்கு முன்னதாகவே வழங்கியிருந்ததாக கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில் துப்பாக்கிதாரி சில உருவ மாற்றங்களை மேற்கொண்டிருந்தாலும் ஏ ஐ மூலமாக தயாரிக்கப்பட்ட புகைப்படங்களின் அடிப்படையில் அரசு புலனாய்வு சேவையில் இருக்கக்கூடிய அதிகாரி ஒருவரால் அடையாளம் கண்டு கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில் தான் அவர் மகரகம பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. இது மாத்திரமல்லாமல் துப்பாக்கிதாரி மேலும் பல தகவல்களை வெளியிட்டிருக்கிறார். அதன் அடிப்படையில் துப்பாக்கிச்சூடு நடத்தியதன் பின்னர் அவர் கெக்கிராவ பகுதிக்கு சென்றதாகவும் அங்கு இருக்கக்கூடிய வடை வியாபாரி ஒருவருடன் தனக்கு நெருங்கிய தொடர்பு இருப்பதாகவும் அவர் முன்னதாக போதைப்பொருள் கொடுக்கல் வாங்கலில் ஈடுபட்டதாகவும் கூறியிருக்கிறார். இந்த நிலையில் அந்த வடை வியாபாரியிடம் தான் பணம் கொடுத்ததாகவும் பணம் கொடுத்து போதைப்பொருள் வாங்க முற்பட்டதாகவும் கூறியிருக்கிறார். இதன் அடிப்படையில் அவர் இரண்டு சந்தர்ப்பங்களில் குறித்த வடை வியாபாரிக்கு போதைப் பொருளை பெற்றுத்தருமாறு பணம் வழங்கியிருக்கிறார். இதன் அடிப்படையில் முதலாவதாக இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுத்து போதைப் பொருளை பெற்றுக்கொண்டுள்ளார். இரண்டாவது முறையாக இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுத்து போதைப் பொருளை பெற்றுக்கொள்ள முயற்சிக்கும் போது வடை வியாபாரி இவரிடமிருந்து பணத்தை எடுத்துக்கொண்டு தலைமறைவாகியுள்ளார். இவ்வாறு வடை வியாபாரி தன்னை ஏமாற்றி பணத்தை கொள்ளையடித்தது தெரியாமல் இவர் அந்த வடை வியாபாரிக்காக காத்திருந்ததாகவும் கூறியிருக்கிறார். இந்த நிலையில்தான் போதைப் பொருளை தேடி அவர் கெகிராவ பகுதியில் இருந்து மகரகமைக்கு வந்ததாக கூறியிருக்கிறார்.
கேரளா வசிய மையம் எந்தவிதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.